அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் அனுஷ்டிப்பு. ஜனாதிபதி ரணில் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் இடம்பெற்றே தீரும். அனுரகுமார திசநாயக்க. சீன அரிசிக்காக யாழுக்கு விஜயம் செய்த பிரதமர் தினேஷ் நகைப்புக்குரியது என்கின்றார் சுப்பிரமணியம். இலங்கைக்கு வருகை தருவதற்கு அச்சம் கொள்ளும் வெளிநாட்டவர்கள். பாதாள உலக குழு தலைவர் விடுத்துள்ள மற்றுமொரு அச்சுறுத்தல். கொக்கு தொடுவாய் அகழ்வு, 2 மனித எச்சங்கள் முழுமையாக மீட்பு. ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு, ராஜாங்க அமைச்சர் விடுத்துள்ள அழைப்பு. யாழில் தென்னிந்திய கலைஞர்களின் இசை நிகழ்வில் குழப்பம், போலீசார் எடுத்த நடவடிக்கை. இலங்கையில் இருந்து அனுப்பப்படவுள்ள செயற்கைக்கோள். ராஜபக்சக்களை தன்வசம் வைத்துள்ள ரணில், மொட்டு அணி கடும் சாடல்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது ஆண்டு நினைவேந்தல் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
பன்னாகம் கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் பன்னாகம் அண்ணா கலைமன்றம் ஆகியன இணைந்து வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் முன்றலில் அமைக்கப்பட்டுள்ள அமிர்தலிங்கத்தின் திருவுருவ சிலையின் முன்றலில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது ஈகை சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதோடு திருவுருவ சிலைக்கு மலர் மாலையும் அணிவிக்கப்பட்டது. நினைவேந்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை தலைவருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன், யசோதா சரவணபவன், வலிமேற்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் நாகரஞ்சினி ஐங்கரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான ஜெயந்தன் கௌரிகாந்தன், முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் முகுந்தன், பன்னாகம் அண்ணா கலைமன்றத்தினர், பன்னாகம் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர், கிராம மாதர் அபிவிருத்தி சங்கத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எந்த விதமான முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக பிரமுகர்களை வெள்ளிக்கிழமை மாலை காரைதீவில் சந்தித்து கலந்துரையாடிய போது மேற்கண்டவாறு தனது உரையில் குறிப்பிட்டார். மேலும் அங்கு கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டு மக்கள் காலம் காலமாக தொடர்ந்து நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வந்திருக்கின்றார்கள். இதனால் தான் நாடு அனைத்து விதங்களிலும் கெட்டு குட்டி சுவராகி இருக்கின்றது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் தான் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைந்து காணப்படுகின்றது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் அரசாங்கத்திடமிருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரம் பெற்ற எம்பிக்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாராம். சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊடல் செய்கின்றனர், இரவில் கூடல் செய்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிச்சுகளை போட்டாலும் அடுத்த 2.5 மாதங்களுக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தேயாகும். இத்தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மகத்தான வெற்றியை பெற்று அதன் மூலமாக எமது நாட்டு மக்கள் விரும்புகின்ற மக்கள் ஆட்சி நிச்சயம் மலரும். எமது ஆட்சியில் இனவாதம் இருக்காது, பொருளாதார மாற்று ஏற்படும், எமது மக்களுக்கு மீட்சி ஏற்படும். தென்னிலங்கை மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைத்து நின்றனர். அதேபோல தேசிய மக்கள் சக்தி மூலமாக மக்கள் ஆட்சி உருவாக்கப்படுவதால் கிழக்கு மக்களும் பங்காளிகளாக இணைய வேண்டும். மாற்றத்துக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். இலங்கையர்களாக நாம் அனைவரும் வாழ்வோம். புதிய தேசத்தை கட்டி எழுப்புவோம் என்றார்.
சீன அரிசியை வழங்க இதுவரை யாழ் வராத பிரதமர் வருகை தந்தமை நகைப்பானது எனவும், இவ்வாறான போலி திட்டங்களை விடுத்து இலங்கையின் கடன் வட்டி வீதத்தை குறைக்க சீனா முன்வர வேண்டும் எனவும் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் NV Subramaniam தெரிவித்தார்.
யாழில் ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சீனாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட அரிசியை வழங்குவதற்கு எமது பிரதமர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளார் என அறிகின்றோம். சாதாரண அரிசியை வழங்குவதற்கு பிரதமர் வருகை தந்திருப்பது மிக நகைச்சுவையான ஒரு விடயம். பிரதேச செயலகங்களில் இந்த அரிசியினை வழங்கியிருந்தால் அவர்கள் மிக இலகுவாக அதனை விநியோகித்திருப்பார்கள். ஏற்கனவே இந்த பழுதடைந்த சீன அரிசி எமது நாட்டில் தோல்வியடைந்த நிலையில் வெளிப்படையாக அந்த அரிசி நல்ல தோற்றத்தினை காட்டினாலோ சீனாவினை பொறுத்தவரை எமக்கு சந்தேகம் விழுகின்றது. நல்ல பொருளை செய்வதும் போலியான பொருளை செய்வதும் சீன தொழில்நுட்பத்தில் உள்ளது. இவ்வாறாக நல்ல அரிசி எது கெட்ட அரிசி எது என நாம் அடையாளம் காண முடியாது. இருந்தும் சீன அரிசியை கொண்டு வருவதை விட எமது மக்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டிருப்பேன். எமது நாட்டில் அரிசியை கொள்வனவு செய்து வழங்கலாம். மாறாக சீன காலனிகளுக்கு வழங்குவது போல வழங்குவது தவறான விடயம். தொடர்ச்சியாக அபிவிருத்தி வேலைகளும் இங்கே நடக்கின்றது. இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு மாற்றீடாக பல விடயங்கள் இருக்கின்றது. அபிவிருத்திகளை கடனுக்கு வழங்கி அதனை அறாவட்டிகளை பெற்றுக் கொள்ளும் நாடுகளால் எமது நாடு பட்டினியினையும் பொருளாதார நெருக்கடியையும் எதிர்கொண்டது. அந்த நிலையினை ஏற்படுத்தாது இவ்வாறான நாடுகள் அரிசியினை வழங்காது கடன் வட்டி வீதங்களை குறைக்கலாம், பொருளாதாரத்தை வளர்க்கலாம் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் இடம்பெறும் வன்முறை சம்பவங்களை சமூக ஊடகங்களில் பார்க்கும் போது சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவதற்கு அச்சம் கொள்வதாக தேசிய நாமல் உயிர் அமைப்பின் ஸ்தாபகர் வனவாசி ராகுலதேரர் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், இலங்கை தற்போது சிகாகோ போன்று மாறியுள்ளது. யுக்திய நடவடிக்கை செயற்படுவதாகவும் பல்வேறு ஆயுத குழுக்கள் பல்வேறு வழிகளில் மக்களை கொன்று குவிப்பதாகவும் பாதாள உலகம் பல மோதல்களை ஏற்படுத்துவதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. சுற்றுலா எங்கள் நாட்டில் ஒரு முக்கிய தலைப்பாக மாறியுள்ளதுடன் நமது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முக்கிய காரணியாக உள்ளது. சமூக ஊடகங்களில் இதுபோன்ற வன்முறை நடத்தைகளை பார்க்கும் போது வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வருகை தருவதற்கு பயப்படுகின்றார்கள். இதேவேளை கொலை வழக்குகளை ஊடகங்கள் விரிவாக காட்டுகின்றன. இதுபோன்ற உள்ளடக்கத்தை ஒளிபரப்புவது நெறிமுறை ஊடக நிறுவனங்களின் பொறுப்பாக நான் நினைக்கவில்லை. மக்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல் துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொலை செய்கின்றார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் வெளிப்படையாக சுட்டுக் கொள்கின்றார்கள். இது போன்ற காணொளிகள் சிறு குழந்தைகளின் மனதை கூட மாசுபடுத்துகின்றன. எனவே குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை குழப்பும் மற்றும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இது போன்ற உள்ளடக்கங்கள் பரவுவதை தடுக்க ஊடக நெறிமுறைகளை பேணுவதும் சட்டங்களை கொண்டு வருவதும் அரசாங்கத்தின் பொறுப்பு என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கைதிகளின் கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என பூசா சிறைச்சாலையின் சிரேஷ்ட அதிகாரியொருவரை பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ அச்சுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பாக குறித்த அதிகாரி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாரிய குற்றவாளிகளிடம் உள்ள கைத்தொலைபேசிகளை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் கடந்த சில நாட்களாக முன்னெடுத்திருந்தனர். இதன்போது நவீன கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சார்ஜர்கள், டேட்டா கேபிள் மற்றும் சிம் அட்டைகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை அலுவலகம் தெரிவித்திருந்தது. இதனை அடுத்தே பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சிறைச்சாலையின் சிரேஷ்ட அதிகாரியை அச்சுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை வருடாந்த சிறைச்சாலை தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள கைதிகளை பார்வையிடும் விசேட சந்தர்ப்பம் எதிர்வரும் 16ஆம் தேதி வழங்கப்படும் என சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2018ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கையை வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
திகன கலவரம் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நீதி எங்கே என்ற ஆவணப்படத்தின் அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்று சுயாதீன ஆணைக்குழுக்களை நியமிக்கும் அரசியலமைப்பு சபையின் தலைவரான சபாநாயகரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் சபாநாயகரே, உங்களுக்கு தெரியும், சுயாதீன ஆணைக்குழுக்கள் அனைத்தும் உங்களுக்கு கீழ் அவதானிக்கப்படும் ஆணைக்குழுக்களாக காணப்படுகின்றன. அதற்கு நீங்கள் அரசியலமைப்பு சபையின் தலைவர் என்ற வகையில் அனைத்து அதிகாரிகளும் அரசியலமைப்பு சபையினூடாகவே நியமிக்கப்படுகின்றனர். 2018ஆம் ஆண்டு திகன சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியது.
இன்றோடு 6 வருடங்கள் ஆகின்றன. அதன் அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதனால் தான் அது பற்றி ஆராய்ந்து அந்த அறிக்கையை கிடைக்கப்பெற செய்யுமாறு உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். இதன்போது விசாரணைக்கு தலைமை தாங்கிய ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவி கலாநிதி தீபிகா உடகவ மற்றும் தற்போதைய ஆணைக்குழுவின் ஆணையாளர்களில் ஒருவரான கலாநிதி கெகான் குணதிலக்கு ஆகியோர் அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இந்த ஆண்டு அறிக்கை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கலாநிதி கெகான் குணதிலக்கு சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்திருந்தார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 8வது நாளான நேற்று 2 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினரோடது என சந்தேகிக்கப்படும் இலக்கத்தகடு ஒன்றும் துப்பாக்கிச் சன்னங்களும் மீட்கப்பட்டுள்ளன.
ஏற்கனவே 2 கட்டங்களாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது மேலும் 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து நேற்று முன்தினம் 3 மனித எச்சங்களும் நேற்று 2 மனித எச்சங்களும் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 8ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த 8ஆம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றிருந்தது. நான்காவது நாளாகவும் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்ரின் அகிலன் அவர்கள் அகழ்வு பணிகளை கண்காணித்தார். காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்து மற்றும் காணாமல் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரி சிரேஷ்ட சட்டத்தரணி தற்பரன் உள்ளிட்டவர்களும் புதைக்குழி அமைந்துள்ள பகுதிக்கு விஜயம் செய்து கண்காணிப்பில் ஈடுபட்டதோடு கொக்கு தொடுவாய் மக்களிடம் OMP அலுவலக அதிகாரிகள் புதைக்குழி தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு தரவுகளை சேமிக்கும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருந்தனர். அதோடு இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான அதிகாரி மத்தியு ஹென்சன் புதைக்குழி அமைந்துள்ள பகுதிக்கு விஜயம் செய்து நிலைமைகளை கண்காணித்தார். இந்த மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட நாளிலிருந்து இதுவரை மொத்தமாக 45 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ 8ஆம் நாள் அகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மற்றும் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அவ்வெலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து சில பாகங்கள் பிரித்து எடுக்கப்பட்டு DNA பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வெலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து த வி பு 30 என தொடங்கும் தெளிவற்ற நிலையில் காணப்படும் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவருடையது என சந்தேகிக்கப்படும் இலக்கத்தகடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சன்னங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் ஊடகவியலாளர்களினால் DNA பரிசோதனைக்காக சேகரிக்கப்படும் மாதிரிகள் புதைக்குழி அகழ்வின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களிலும் சேகரிக்கப்பட்டதா என்று கேள்வி எழுப்பப்பட்டது.
இதற்கு பதிலளித்த சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா, முதலாம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இயந்திரம் மூலம் அகழ்வு பணி நடைபெற்று ஏற்கனவே சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் சூழலுக்கு வெளிக்காட்டப்பட்ட நிலையில் இருந்ததன் காரணமாக DNA ஆனது துல்லியமாக இருக்காது என்ற காரணமாக அவ்வாறு மாதிரிகள் சேகரிக்கப்படவில்லை. ஆனால் நாம் எலும்புகளை பகுத்தாய்வு செய்யும் போது அதிலிருந்து மாதிரிகள் எடுப்போம். தற்போது DNA மாதிரிகள் சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. இது சம்பந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இவை தங்களது உறவினர்கள் தான் இவ்வாறு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடும் பொழுது அவர்களின் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு இந்த DNA மாதிரிகளுடன் ஒப்பிட்டு ஆய்வுக்கு உட்படுத்த முடியும் என தெரிவித்தார்.
ஜனாதிபதி வேட்பாளராக முன்வருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரேமித பண்டார தென்னகோன் அழைப்பு விடுத்துள்ளார்.
நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மிகவும் குழப்பமான, கடினமான மற்றும் கசப்பான நேரத்தில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான சவாலை ஏற்றுக்கொண்டார். சுதந்திர இலங்கையில் இத்தனை பிரச்சினைகள் மத்தியில் நாட்டை கையில் எடுத்தவர்கள் யாரும் இல்லை என்று நினைக்கின்றேன். ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன்னரே அவரது வீடு எரிக்கப்பட்டது. ஜனாதிபதி செயலகம் கையகப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி மாளிகை, ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம் என்பன கையகப்படுத்தப்பட்டு நாடாளுமன்றம் சுற்றி வளைக்கப்பட்டு இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்தது. இதன்போது ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டார். நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் படிப்படியாக அரசியல் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டி, சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டி, தேசிய பாதுகாப்பை நிலைநாட்டி, ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து மக்களை விடுவிக்கவும் பாடுபட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம். தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவித்த பிறகு நாங்கள் எங்கள் வேட்பாளரை முன்வைக்கின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அடுத்த தேர்தலில் போட்டியிடுமாறு பணிவுடன் அழைக்கின்றோம். இந்த நாடு மிக குறுகிய காலத்தில் கட்டியெழுப்பப்பட்டது போலவே இந்த நாட்டை கட்டியெழுப்ப அடுத்த சில வருடங்களை எடுத்துக் கொள்வதற்கு தேவையான பலத்தையும் தைரியத்தையும் அவருக்கு வழங்க நாமும் நம்மை அர்ப்பணிக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன நேற்றைய தினம் திருகோணமலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார்.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கான மக்கள் சந்திப்பு வேலை திட்டத்தின் கீழ் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதன்போது வீதி அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கை போக்குவரத்து சபையின் திருகோணமலை சாலைக்கு சென்று அங்கு நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டதுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதில் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன், திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கபில நுவன் அத்துக்கோரள, அமைச்சின் செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லன்சா தலைமையிலான பொதுஜன பெரமுன அணிக்கும் ரணிலுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பசில் ராஜபக்ஷ மற்றும் ராஜபக்ஷ குடும்பத்துடன் ரணிலின் அரசியல் உறவுகளுக்கு நிமல் லான்சா மற்றும் பலர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த போதும் ராஜபக்ஷ குடும்பத்தை சார்ந்த அனைத்து தரப்புகளையும் அதிபர் தற்போதும் தன்வசம் வைத்துள்ளார். அதுவகையில் கடந்த 6ஆம் தேதி நடைபெற்று ரோஹித அபே குணவர்த்தனவின் பேரணியில் அதிபர் கலந்து கொண்டமைக்கு நிமல் லான்சா அணியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ரோஹித் அபேவர்த்தனவின் பேரணி நிமல் லான்சாவின் செல்வாக்கை மிஞ்சும் வகையில் அமைந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து லான்சா அணி அடுத்து என்ன செய்ய போகின்றது என்பதில் கேள்வி எழுந்துள்ளது. அத்துடன் அதன் இருப்பு குறித்து நிச்சயமற்ற நிலை காணப்படுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆர்தர் சி கிளாக் மையம் எதிர்வரும் ஆண்டில் செயற்கைக்கோள் ஒன்றினை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் குறித்து அறிவு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். அதேவேளை இதற்கான உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.